அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். நான்வெஜ் இருக்கும் போது ஒரே மாதிரி செய்யாமல் இப்படி ஒரு மாதிரி செஞ்சு பாருங்கள். அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருங்க. குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஒரு கால் கிலோ போல் க கறி எடுத்துக்கோங்க. அது எந்த மீட்டாக இருந்தாலும் சரி, பீஃபாக இருந்தாலும் சரி, அதை நல்லா குக்கரில் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. இதில் சின்ன ஜீரகம் பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு நல்லா கொர கொரன்னு அடித்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு மிளகாய், மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்குங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா அதை கொஞ்சம் அரைச்சிக்குங்க. அழகாக தே தேங்காய் துருவல் போல் வந்துடும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. அதில் கருவேப்பிலை மட்டும் போட்டு இந்த நீங்கள் அரைச்சி வச்ச இந்த மட்டனை நீங்கள் அதில் கொட்டிக்கிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு நல்லா மொறுவ விடுங்க. அது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மொறு மொறுன்னு வரும். சாம்பார் ரசத்தை கூட கூட்டு அதுக்கெல்லாம் கூட காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இது வாயில் போட்டோன்னே கரையிறனால பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாமே கொஞ்சம் பயம் இல்லாமல் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு செரிக்குமான்ற பயமும் கிடையாது. இதுக்கு அதிகமான எண்ணெய்லாம் தேவைப்படாது. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. நல்லா இது ரெட் கலரில் சேஞ்ச் ஆகி வரும். இதில் நான் கொஞ்சம் காரத்துக்கு மிளகாத்தூள் போடாமல் கொஞ்சம் ம மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகாத்தூள் கூட போட்டுக்கோங்க. நல்லா இன்னும் நல்லா ரெட்டிஷாக சூப்பராக இருக்கும். தேவைக்கு உப்பு சேர்த்து கிண்டிக்கிங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இது நீங்கள் பணியாரம் சுடுறதுக்கு, கறி தோசை, அப்புறம் சப்பாத்தி, அந்த சப்பாத்தி ரோல்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு நிறைய இந்த டிஷ்ஷை ஒன்று செஞ்சுட்டாலே நிறைய டிஷ்ஷு நீங்கள் எதை வேணாலும் செஞ்சுக்கலாம். பப்ஸு கூட நீங்கள் செஞ்சுக்கலாம், சமோசாவுக்கும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. எனக்கு பசங்களுக்கு லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்துருந்தேன். பாக்ஸே காலியாக வந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டுச்சுங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ அழகாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை நீங்கள் உங்களுக்கு பார்க்கும் போதே ஆசையாக இருக்கும். கொஞ்சம் இருந்தாலும் நிறைய பேர் சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை நீங்கள் இந்த கறி தோசைக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. எங் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் போது தான் எனக்கு கொஞ்சம் ஆர்வமாகவும் இருக்கும், இத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு. எனக்கு எனக்காக ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கிங்க. இதை பாருங்கள், இந்த லஞ்சு பாக்ஸுக்கு இந்த ரன் இந்த லஞ்சு எவ்வளோ கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுல்ல. இந்த ரைஸை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆற விட்டு போட்டிங்கன்னா ரைஸ் உடையாமே இருக்கும். இந்த பணியாரத்துக்கு இந்த ஸ்டஃபிங்காக நான் யூஸ் பண்ணுறேன். இது நான் மேலேயே வச்சுக்கிறேன், உள்ளார ஏன் வைக்கலைன்னா கொஞ்சம் சின்ன பணியார கல் அது. அதனால் வந்து நான் கொஞ்சம் ஊற்றிட்டு மேலேயே வச்சுக்கிட்டேன். நல்லா அழகாக சூப்பராக மொறு மொறுன்னு சூப்பராக வந்துச்சு. கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இந்த ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பணியாரம் ஜிமல் ரொம்ப விரும்பி சாப்பிட்டுச்சு. லஞ்சு பாக்ஸுக்கு இந்த ரைஸ் கொடுத்து விட்டேன். ஆனால் மேமும் எதுவும் கேட்டுக்கல. நான்வெஜ் ஜெயன் ஸ்கூலில் அலோட் கிடையாது. இருந்தாலும் இப்படி கொடுத்தவும் அவங்க எதுவுமே கேட்டுக்கல. அவங்களுக்கு அதில் நான்வெஜ் மாதிரி தெரியலையா என்னவோ, ஸ்மெல் கூட தெரியலையாட்டுக்கு, ஒன்றும் கேட்கல.
இன்னொரு வீடியோவில் நம்ம க சந்திக்கலாம். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இது கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி காம்பினேஷன் வச்சு சாப்பிட்டு பாருங்க. நம்ம கிச்சனுக்கு புதுசாக வேறு இப்போ ஒரு மெம்பர் வந்திருக்காங்க. அதை நான் நாளைக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப க்யூட்டாக இருக்குது, நல்ல யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. நல்லா அந்த ஸ்ட்ரைனர் வந்து ரைஸ் ஸ்ட்ரைனர் தான். நல்லா ஈஸியாக நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர்லேயே வச்சு அழகாக நல்லா வடித்த கஞ்சி தனியாக வந்துடுதுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை போடும்போது உங்களுக்கு பார்க்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், பணியாரம் எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் இது ஒன்று செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்கள் க்ரியேட்டிவ் வேயாக நிறையா டிஷ்ஷஸ் செஞ்சுக்கலாம். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.